மக்களே, ஸோ பிக் பாஸ்ல இன்னைக்கு ஒரு பக்கம் ஒரு எமோஷ்னலான ஒரு செக்மெண்ட்டை எலிமினேஷனுக்கு அப்புறம் பார்க்க போறோம். அதில் குறிப்பா சாண்ட்ரா ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க பாருங்க, அது அல்டிமேட்டா இருந்திருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு, விஜேஎஸ் பக்கத்துல போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் எப்படி பேசிக்கிட்டாங்கன்ற விஷயத்தை எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வூட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கும் போய் சேரும், எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாதீங்க கைஸ், மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ அந்த 3 பேர் ஹாட் சீட்டில் உட்கார வச்சுட்டு இருந்தாங்க, எஃப்ஜே, சாண்ட்ரா மற்றும் பிரஜன். அப்புறம் அந்த பிரஜன் என்ற கார்டு காமிச்சோடனே அங்கே என்ன நடக்கும் அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எல்லாருக்குமே ஒரு விதமான ஷாக்கிங் இருக்கும். பிரஜன் நல்லா தானேப்பா ப்ளே பண்ணாரு, அவர் என்னப்பா எவிக்டடு, என்னையா நடக்குது இங்க, என்னதான் நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி எல்லாருமே ஒரு குழப்ப நிலையில் ஒரு மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் பிரஜன் எலிமினேட் ஆனா தாங்க முடியாம துயரத்திலும் துன்பத்திலும் வருத்தத்திலும் கண்ணீரிலும் முழுகக்கூடிய ஒரு நபர் யாருன்னா அது சாண்ட்ரா அவர்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரே எக்ஸாம்பிள் எடுத்துக்கினா ஒரு 2 வீக்ஸ் பேக்கு கார்ல ஏறி சாண்ட்ராவை இவர் வெளியே போன உடனே சாண்ட்ராவோட நிலைமையை நீங்க பார்த்துருப்பீங்க. முடியல, அவ்வளோ எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி பல சம்பவங்கள்லாம் பண்ணாங்க இல்லையா? அதே தான் இன்னைக்கும் நடக்க போகுது. அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு நடந்திருக்கு. இன்னைக்கு என்ன, அன்னைக்கு என்ன, ஓடும் போது பாதியிலே கையை பிடிச்சி இழுத்துட்டான், கையை பிடிச்சி நிறுத்திட்டான் கமருதீன். அப்போ ஓடும்போது காரு போது ஓடும்போது நிறுத்திட்டான். இன்னைக்கு என்ன, கையை பிடிச்சி அவனை நிறுத்தல. அதான் அல்டிமேட் ட்விஸ்டே. என்ன ப்ரோ சொல்றீங்கன்னா, ஆமா, கையை பிடிச்சி நிறுத்தாம டோர்ல எலிமினேட் வரல, அது கூடயே சேர்ந்து மேடமும் வெளியே போயிருக்காங்க. எப்படி பிரஜனோடு சேர்ந்து டோரோட நம்ம சாண்ட்ராவும் வெளியே போயிருக்காங்கன்றத ஹைலைட்டு. அதுக்கப்புறம் திரும்ப உள்ள வந்திருக்காங்க. என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பேசாம அப்படியே அமைச்சு விடுங்க சார், போய் தொலைட்டோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க டோருடன் சேர்ந்து கொஞ்சம் உள்ள போயிருக்காங்க அப்படின்றதா தகவல் வருது. எப்படி அந்த மெயின் டோர் ஓப்பன் ஆயிருக்கு, பிரஜன் போயிருக்காருல, அதுலயும் இவங்க கொஞ்சம் உள்ள போயிருக்காங்க அப்படின்றதா தகவல். அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்துட்டாங்களாம். மா பேசாம பிக் பாஸ் எலிமினேட் தான் பண்றீங்க, ரெண்டு எலிமினேஷன் மிஸ் ஆயிடுச்சு, பேசாம போயிட்டு வாங்கம்மா, டாடா பாய் பான்னு டோரை க்ளோஸ் பண்ணி மூடி இருக்கலாம். ஆல்ரெடி ரம்யாவுக்கு டோரை திறந்தீங்க, அதையும் எவிக் பண்ணி க்ளோஸ் பண்ணல. இங்கேயும் டோரை திறந்தீங்களே, அவங்க எவிக்ட் ஆகணும் டோரை க்ளோஸ் பண்ணியிருந்தீங்கன்னா 2 டிக்கெட் வெளியே போயிருக்கலாம் பிக் பாஸ். ஆனா எவ்வளவு கேடியா இருந்த வாட்டி இருந்திருக்காங்க போல இருக்கு. போன வாட்டி சாண்ட்ராவை பிடிச்சி பிடிச்சி வெயிட் பண்ண வச்சிருந்தாங்க. இந்த வாட்டி சாண்ட்ரா டோர்லாம் பிடிக்காதீங்க, கம்முன்னு விட்டுருக்கன்ற மாதிரி இவனுங்களும் விட்டுருக்கானுங்க. மேடமும் போயிட்டு உள்ள வந்திருக்காங்க போல இருக்கு. பட் சாண்ட்ரா கஷ்டம் தாங்க. ஏன்னா சாண்ட்ரா அவங்க கேம்ல அவங்க ஜெயிக்கிறத விட ஹஸ்பண்ட் ஜெயிக்கணும் அப்படின்றது தான் நினைச்சாங்க. அதை அவங்க தன் வெற்றியை விட தன் கணவர் வெற்றியை முன்னிலைப்படுத்தி அவருக்காக நிறைய விஷயங்கள் டைரக்டாகவும் தெரிஞ்சாங்க, இன்டைரக்டாகவும் செஞ்சாங்க. ஸோ அவர் இல்லைன்னும் போது இந்த கேம்ல சாண்ட்ரா கண்டினியூ பண்ணுவதோ அதில் சஸ்டெயின் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப பெரிய கடினமான விஷயம். ஸோ திங்கக்கிழமை நம்ம ஒன்று நோட் பண்ணலாம், சாண்ட்ரா கன்ஃபெஷன் ரூம்ல உட்காந்துட்டு பிக் பாஸ் கூட பேசுகிற மாதிரி சில விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம். அது எதிர்பாராத எதிர்பாருங்கன்ற மாதிரி வார வாரம் சாண்ட்ராவோட இது ஒரு பேட்டர்னா இருக்கு. அதுல இதுவும் இப்போ ஒரு ஆப்ஷன் உருவாயிருச்சு. அந்த ஆப்ஷனுமே சாண்ட்ரா போய் பண்ணுவாங்கன்றதான். ஸோ அதில் பிரஜன் அந்த டோரை விட்டு வெளியே போகிறதுக்கு முன்னாடி நிறைய கண்ணீர் துளிகள், கண்ணீர்லேயே மூழ்கி சாண்ட்ராவோட எமோஷனை முழுமையாக வெளிப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப உடஞ்சிட்டாங்க அப்படின்றதா தகவல் வருது. So it was pure emotional. Just imagine, அந்த கார் மேட்டரை விட இது போயிருக்குதுன்னா அப்போ எந்த அளவுக்கு நடந்திருக்குன்றதை மட்டும் யோசிச்சு பாருங்க மக்களே, யோசிச்சு பாருங்க. இது ஒரு பக்கமா. அடுத்து கட் பண்ண அங்கேருந்து ஸ்டேஜில் விஜேஸோட ஸ்டேஜில் வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா பிரஜன் மச்சான் மாமா உறவு அங்கே தொடருது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக இருந்திருக்கு. பிரஜன் பேசுவதும் விஜேஎஸ் பேசுவதும் அவங்களுக்குள்ள இருக்க பாண்டிங்கை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ நல்லா இருந்திருக்கான் அப்படின்றதான் தகவல் வருது. அதில் குறிப்பாக வந்து அது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கட்டி பிடிச்சிட்டு முத்தம் வேற கொடுத்தாராமே விஜேஎஸ் தன்னுடைய நண்பனான பிரஜனுக்கு முத்தம் கொடுத்துட்டு பயங்கரமாக பேசியிருக்காப்புல. அதில் பிரஜனுமே கொஞ்சம் நல்லா இருந்திருக்கார். ஓகே ஃபைன், that's fine அப்படின்றத சொல்லிட்டு ஸோ விஜேஎஸ் சாண்ட்ராக்கு ஒரு அளவுக்கு ஆறுதல் சொல்லி, மா நான் உன்னை பார்த்துக்கிறேமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீங்கள் நல்லா கேம் விளையாடுங்கம்மா, அவர் போயிட்டு எல்லாத்தையும் பார்த்து பாருமா, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கன்ற மாதிரி. ஸோ விஜேஎஸ் அங்கே ஆறுதல் சொல்லி சாண்ட்ராவை சமாதானப்படுத்த தருணங்கள் இருக்குது. இன்னொரு பக்கம் பிரஜன், நீ ஃபீலே பண்ணாத, குழந்தைய நினச்சி ஃபீல் பண்ணுறத நான் போய் குழந்தைங்களை பார்த்துக்கிறேன், நீ ஃபீல் பண்ணாமல் உன் கேமை விளையாடு, இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை பிரச்சனை இல்லை விளையாடுன்ற மாதிரி ஆறுதல் சொல்லியிருக்காரு போல. ஆனால் அந்த ஒரு மூமெண்ட் நல்லா இருந்துக்கான். பிரஜன் மற்றும் சேதுபதி அந்த காம்பினேஷன்ல பேசும் சீன்ஸ் எல்லாமே அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராக இருந்துச்சு அப்படின்றது தான் தகவல் வருகிறது. பட் எனக்கு அது இன்னுமே மனசு உறுத்திட்டே இருக்குதுங்க. ஏன்னா எவன்லாம் எவிக்ட் ஆனமோ அந்த எவிக்ட் ஆக வேண்டிய நேரத்தில் எவிக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க சேனல், புரியுதுல்ல? எவன் நல்லா நல்லா விளையாடி ஒரு கம்பேக் கொடுத்து அந்த வாரம் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஓகே, அந்த டைம்ல மோசமாக பண்றவங்க ஆட்களும் அந்த எலிமினேஷன்ல இருந்திருப்பாங்க. அவங்கள தூக்காம கரெக்டாக அந்த நேரத்தில் பிரச்சனை தூக்கும் போது தான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. எனக்கு இன்னுமே அது எனக்கு எப்படி சொல்றது, என்னடா இந்த நேரத்தில் போய் எடுத்துட்டீங்களே அப்படின்ற வருத்தம் இருந்துகிட்டே இருக்குது. அது என்னால் ஏற்றுக்க முடியல, சீரியஸாக சொல்கிறேன், அக்செப்ட் பண்ண முடியல. வேற யாருன்னா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் மேபி எஃப்ஜே எலிமினேட் பண்ணியிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஏன்னா இந்த 2 வாரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, எதுவுமே பண்ணல, எஃப்ஜே டிசர்விங் கேண்டிடேட் தான் கோ அவுட் அப்படின்றத பார்த்துருக்கலாம். பட் அதை பிரஜன் மேபி சாண்ட்ரா போயிருந்தா கூட நான் அக்செப்ட் பண்ணி ஏற்றிருப்பேன். பட் அது பிரச்சனைன்றது என்னாலுமே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை ஐயா அப்படின்றத ஓப்பனாக சொல்லிக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.